ஜெர்மனியில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் வேலைக்கு செல்பவர்கள் சுகயினம் காரணமாக வேலைக்கு போகவில்லை என்றால் அவர்கள் வேலைக்கு செல்லாத முதலாவது நாளுக்குரிய கொடுப்பனவை வழங்கக்கூடாது என்று ஆலியன்ஸினுடைய நிர்வாக இயக்குநர் ஒலிவர் பெயாட்ட தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக social expert professor Bernd Raphael Hussein தெரிவிக்கையில், முதல் ஒரு நாளுக்கு மட்டுமல்லாது தொடர்ச்சியான 3 நாட்களுக்கு கொடுப்பனவை வழங்கக்கூடாது என்றும் அதற்குரிய கட்டணத்தை ஊழியர்களிடமிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்திருக்கின்றார். இவர்கள் இருவரது பரிந்துரைக்கும் முற்றிலும் எதிர்ப்பான ஒரு குரலை FDP கட்சி எழுப்பியிருக்கின்றது. இது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றும் இதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் FDP கட்சி தங்களது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அத்துடன் Krank எனப்படும் சுக இனத்தை காரணம் காட்டாது தொடர்ச்சியாக வேலைக்கு செல்பவர்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறை மேலதிகமாக போனஸ் ஒன்றினை வழங்க வேண்டும் என்றும் அது வேலை செய்யும் ஊழியர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை வழங்கும் என்றும் அவர்களது தரப்பில் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக ஜெர்மனியில் சுகயினம் காரணமாக வேலைக்கு செல்லாமல் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதனால் இதற்காக மிகப்பெரிய அளவிலான தொகை செலவிடப்படுகின்றது. இதனை குறைப்பதற்காக புதிதாக உருவாகும் அரசுக்கு இவர்களால் வழங்கும் ஆலோசனைகளை தவிர இவற்றில் எதுவும் தற்பொழுது சட்டமாக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் ஹெசன் மற்றும் மேலும் பல இடங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதனால் வீதி விபத்துக்கள் பல பதிவாகியுள்ளது. வியாழக்கிழமை இரவு இன்னமும் அதிகமான சீரற்ற வானிலையுடன் கூடிய பனிப்பொழிவு மற்றும் Glatteis அபாயம் காணப்படுவதனால் வீதியில் பயணிக்கும் மக்களுக்கு ஜெர்மனியின் வானிலை அவதான மத்திய நிலையம் மிகுந்த எச்சரிக்கை விடுத்துள்ளது என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.